Hi friends, welcome to Cook with Sangeetha. ரொம்ப நாளாக ரொம்ப நாளாக ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டது முடவாட்டுக்கால் சூப்பு, அதுவும் நம்மக்கிட்ட இருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். சூப்பராக மணக்க மணக்க இருக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் சூப்பாக வச்சு குடிக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணியில் 2 டீஸ்பூன் வந்து நம்ம முடவாட்டுக்கால் சூப் பவுடர் போட்டு நல்லா பச்சை தண்ணியில் கலந்துட்டு அதுக்கப்புறம் மீடியம் மணலில் ஒரு 4 to 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு குடிக்கலாம். சுகர் பிபி இருக்கிறவங்க உப்பு போட வேண்டிய அவசியம் கிடையாது, இதில் போட்டிருக்கிறதே போதும். இல்லை உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு ஒரு சிட்டிக்கு உப்பு மட்டும் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 4000 வியாதிகளை வந்து குணப்படுத்தக்கூடிய இதுக்கு வந்து அந்த அளவுக்கு இதுக்கு சக்தி இருக்குன்னு சொல்லி நம்ம கேள்விப்படாது கிடையாது. ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வெப்சைட் இல்லை வாட்ஸ்அப் ரெண்டுலேயுமே நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். ஸோ இனிமே வந்து நம்மக்கிட்ட முடவாட்டுக்கால் சூப் கிடைக்கும். அப்புறம் நான் வந்து இது நம்ம பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சேன், ஏன்னா எல்லாருமே பண்ணுறாங்க, அப்புறம் நம்ம வேறு எதுக்கு அப்படின்னு நினச்சி விட்டா, நீ போட்டு சங்கீதா போட்டு கொடுத்தா தான் நான் குடிப்பேன் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் கேட்டீங்க. கேட்டவங்க நீங்களே சொல்லுங்கள். ஸோ உங்களுக்காகவே நான் ரெடி பண்ணது. ஸோ போய் ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். See, bye, love you.